பூஜை அறையில் முகம் பார்க்கும் கண்ணாடி வைப்பதால் மகாலட்சுமியின் அருள் கிட்டும். வாழ்வில் சுபிக்ஷம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாட்டிற்கு சுக்கிர ஹோரையே சிறந்தது. சுக்கிர ஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது வரை சுக்கிர ஹோரை நேரம். இந்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் வடக்கை நோக்கி புதிதாக வாங்கிய முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்து அதன் முன் ஒரு கண்ணாடி கிண்ணம் வைத்து முழுவதும் நிரம்பும் அளவுக்கு கல்லுப்பு போட வேண்டும். அதன் மேல் சிட்டிகை மஞ்சள் தூள் குங்குமம் வைத்து சில்லறை காசுகளை வைக்க வேண்டும். ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு துண்டு, ஒரு சிறிய சந்தன துண்டு வைக்க வேண்டும். மூன்றிலும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து மகாலட்சுமியிடம் வீட்டில் உள்ள தரித்திரம் விலகி செல்வம் சேர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். தினமும் கற்பூர ஆராதனை காட்ட வேண்டும். வார வாரம் வியாழன் அன்று மட்டும் கல்லுப்பை நீரில் கரைத்து விட வேண்டும். மற்ற பொருட்களை மாற்ற வேண்டியதில்லை. இந்த வழிபாடு பெரிய அளவில் பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை கண்கூடாக பார்ப்பீர்கள். செய்து பலன் பெறுங்கள். நல்லதே நடக்கும்.